என்ன நினைச்சிட்டு இருக்க? வெறும் ஒரு லட்சம் ரூபாய்க்காக?
ஒரு லட்சம் ரூபாய் கம்மியா இருந்தா இ- இந்தாங்க ரெண்டு லட்சம். வேண்டான்னு சொல்லாதீங்க. ரெண்டு லட்சம் ரூபாய் பெரிய அமௌண்ட். இதை சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரே ராத்திரியில ரெண்டு லட்சம் ரூபாய் கிடைக்குதுன்னா இதை நீங்க செய்யறதுல தப்பே இல்ல. கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. அவ்வளவு செலவு நோட்டு, மொத்தமா ரெண்டு லட்சம். மேடம், இதை நீங்க மறுக்காம வாங்கிக்கிட்டு என்னோட ரொம்ப நாள் ஆசையை நிறைவேற்றி வைக்கணும். இந்த பணத்தை வச்சு காஸ்ட்லியான சாரி, லேட்டஸ்ட் மொபைல் போன், அப்புறம் நகைங்க எல்லாம் வாங்கிக்கலாம். இந்தாங்க வாங்கிக்கங்க. இதுக்கு மேல என்னோட ஆசைய என்னால அடக்கிக்கிட்டு இருக்க முடியாது மேடம். ப்ளீஸ் இதை வாங்கிக்கிட்டு என்னோட ஆசையை நிறைவேற்றி வைங்க மேடம். ஒரே ராத்திரியில ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்க. உங்களுக்கு பணத்துக்கு பணமும் ஆச்சு, சுகத்துக்கு சுகமும் ஆச்சு.